வணக்கம் நண்பர்களே, போன வீடியோவில் ஆண் பரிவாரதன தெய்வங்களை பற்றி பார்த்திருந்தோம். இந்த பதிவில் பெண் பரிவாரதன தெய்வங்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், வீடியோக்குள் செல்லலாம்.
முதல்ல வரக்கூடிய பெண் பரிவாரண தெய்வங்கள் வந்து பேச்சியம்மன், பிரம்மசக்தி அம்மாள், வனப்பேச்சியம்மாள், வேதாளகூனி, படித்துறை பேச்சியம்மாள், எசக்கியம்மாள், ஈஸ்வரி அம்மா, வடக்குவார் செல்வி, முப்பாளத்தி அம்மாள், முப்பந்தல் எசக்கியம்மாள், சப்த கன்னிமாறு, பழவூர் நீலியம்மா, வண்ணாறு மாத்தி, தலைவாய் மாடத்தி, பன்றி மாடத்தி, மாடத்தி அம்மாள், ரத்த சாமுண்டி, மலையாள பகவதி, பைரவி, பாதாள பைரவி, பிரத்யங்காரி, ஜாலமுகி, ரத்னநந்திரி, பகலாமுகி, புட்டாருத்தம்மன், பெருமக்கா, பெம்மக்கா, திம்மக்கா, கொம்பமாடத்தி, தும்மாவதி, திப்பாச்சியம்மன், வாதுக்கால் இசக்கி, வெறிக்கால் இசக்கி, பயங்கரி, காடிக்கால் இசக்கி, வண்டி மறிச்சு, பிரம்ம எசக்கி, அஸ்வமுகி எசக்கி, நா நாக எசக்கி, உஜ்ஜஷ்ட எசக்கி, மேகாலய எசக்கி, அதல எசக்கி, விதல எசக்கி, பாதாள எசக்கி, ஜக்கம்மாதேவி, சுந்தர எசக்கி, யானை முக எசக்கி, சின்ன மஸ்தா, மாமுக மஸ்தா, மாசாணி, வாராகி, அழகு நாச்சி, அங்காள பரமேஸ்வரி, ரத்தப்பிரிய, சாம்பவி, காளி, நீலி, பனங்காட்டு நீலி, பழையனூர் நீலி, பிரண்ணமுனாச்சி, சங்கிலி நாச்சி, கந்தவர் வசக்கி, காந்தாரி, சண்டி சாமுண்டி, ரத்த சாமுண்டி, பிறப்போக்கு ராக்குமுத்து ராக்கம்மாள், பொம்மி வெள்ளையம்மாள், வீரசேனர், மதனசேனர், கௌமாரி, திரௌபதி, அங்காளி, நாலாயிரத்தப்பன், அஞ்சுக்கிண்ணத்தம்மன், வீரமாகாளி, பூச்சியம்மன், நீலகேசி, முத்துமாலையம்மன், வெட்டுவார் காளி, அருங்காணி, பொய்க்காளி, பொற்சடையச்சி, பத்ரகாளி, துர்கா பரமேஸ்வரி, மாதேஸ்வரி, கண்ணாத்தாள், வக்ரகாளி, உக்ராளி, உச்சி மாகாளி, பாடைக்கட்டி மாரி, சந்தனமாரி, பூமாரி, பேச்சியம்மாள், முத்துமாரி, கொப்புடை நாயகி, கண்ண கண்ணாத்தாள், நாச்சியம்மாள், பன்னம்பாறை மாடத்தி, தேராட்சியம்மன், நல்லந்தங்காள், பாதாள பேச்சி, பாதாள எசக்கி, ஆகாசமாரி, அக்னிமாரி, அதிர்வு வெட்டுமாரி, ஆங்காரி, பூ ஆடைக்காரி, பொன்னலங்கால், மருவத்தூரால், தில்லைக்காளி, எல்லைக்காளி, ஆலங்காட்டுக்காளி, கபாமாயா, கபாலத்தாரி, துன்முகி, துஷ்டி, லோபமுத்திரா, சுந்தராம்பாள், சௌந்தரி, செண்பகவல்லி, திரிபுர திரிபுர சுந்தரி, வேதகாந்தாரி, இந்திரகாச் எசக்கி, மேகாசாமிலி, சுந்தரவனதானா, உலக்கையம்மாள், மந்திரிய எசக்கி, தந்திர எசக்கி, எந்திர எசக்கி, அருப எசக்கி, அதிர்வேட்டு எசக்கி, கானக எசக்கி, தாகக எசக்கி, முனீஸ்வர, சபரி துர்கா, சந்தன துர்கா, சேத்திரபாலா, வனதேவதை, சிவத்தீலை, சண்மகாராணி. இப்படி சாஸ்தாவினுடைய பரிவாரண தெய்வங்களாக பெண் தெய்வங்களும் இருந்திருக்கிறார்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் நமது சேனலுக்கு லைக் செய்து கொண்டு, நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். நன்றி, வணக்கம்.